கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு அதன் நாற்பத்தி மூன்று. ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்ளுவார்கள். பொதுவாகவே மனித வாழ்விலே அவர்கள் அடைகிற வெற்றி மற்றும் ஜெயம், மேன்மை, உயர்வு இவைகளையெல்லாம் அதிகமாக தன்னுடைய சுய பலத்தை அல்லது சுய ஞானத்தை, சுய திறமை, கடினமான உழைப்பு இதனால்தான் எனக்கு வந்தது என்று சொல்லி தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிறவர்கள் உண்டு. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இது திறமையினால் வருகிற மேன்மை அல்ல, இது இது பிரயாசத்தினால் கிடைக்கிற பலனும் அல்ல. இது இவ்வளவு பெரிய வெற்றி, இவ்வளவு பெரிய மேன்மை, இவ்வளவு பெரிய உயர்வு, இவ்வளவு பெரிதான இரட்சிப்பு எல்லாம் தேவனுடைய கிருபையினால் உண்டாகிறது என்று ஞானமுள்ளவன் உணர்ந்து கொள்ளுவானாம். அப்படியானால் தன்னுடைய சுய பலத்தை குறித்து, சுய திறமையை குறித்து, சுய மேன்மை பாராட்டுகிற மனிதன் அவன் ஞானமுள்ளவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு பிள்ளை நன்றாக கடினமாய் படித்து ஒரு வெற்றி வாகை சூடும் பொழுது அந்த பிள்ளை, நான் கடி ராத்திரி பகலாய் கடினமாய் உழைத்து படித்தேன், விழித்திருந்து படித்தேன், முயற்சி பண்ண, அதனால் எனக்கு இவ்வளவு வெற்றியும் மதிப்பெண்ணும் கிடைத்தது என்று புகழுவார்கள் என்றால், தங்களை தாங்களை மெச்சிக்கொள்ளுவார்கள் என்றால் அது ஞானமல்ல என்று வேதம் சொல்லுகிறது. வெற்றி முயற்சித்தது உண்மை, அந்த முயற்சிக்கிறதற்குரிய பலனும் சத்துவத்தையும் தந்தது தேவனுடைய இரக்கம் அல்லவா? வெற்றி வாகை சூடினது உண்மை, அந்த வெற்றிக்கு வித்திட்டது கர்த்தருடைய கிருபை என்பதை உணர்ந்து, எல்லாம் கர்த்தர் தம்முடைய கிருபையினாலேயே எனக்கு அவர் செய்திருக்கிறார், கிருபையினாலேயே எனக்கு இவைகள் கிடைத்திருக்கிறது, கிருபையினாலே இந்த மேன்மை, உயர்வு, வேலை, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் என்று சொல்லி கர்த்தர் என் மேல் வைத்த கிருபையினாலே தான் இந்த பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று யாதொருவர் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் ஞானமுள்ளவர்கள் என்று வேதம் ஒத்துக்கொள்ளுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சுய பலத்தை சார்ந்து மேன்மை பாராட்டி புத்தியினராய் காணப்படாதபடிக்கு வேதம் எதிர்பார்க்கிறபடி தேவனுடைய நம்மை கிருபையை உணர்ந்து கொள்ளுகிற ஞானமுடையவர்களாய் காணப்படுவோம். இன்றைக்கு நாம் நிற்கிறதும் தேவ கிருபை, வாழ்வதும் தேவ கிருபை, இரட்சிப்பை அனுபவித்து கர்த்தருக்குள் மகிழுவதும் தேவ கிருபை.
நாம் நம்முடைய வாழ்வில் அனுதினம் பெற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு நன்மைகளும் தேவனுடைய கிருபையினால் நமக்கு கிடைத்தது என்கிற ஞானமுள்ள இருதயத்தை நாம் பயன்படுத்தி அந்த கிருபைக்கு நாம் கிருபையை விருதாவாக்காதபடி, கிருபையை நாம் அசட்டை பண்ணாதபடி கர்த்தருடைய கிருபைதான் என்று உணர்ந்து கிருபையை போற்றுவோம். அந்த கிருபை மேலும் மேலும் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தும். கர்த்தரே நம்மை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமா? அன்பின் பரலோகத்தின் தகப்பனே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்தில் கர்த்தாவே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுகிற, நான் என் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுகிற வெற்றியும் மேன்மையும் ஆசீர்வாதமும் நன்மையும் என்னுடைய முயற்சியினால், என்னுடைய ஜெபத்தினால், என்னுடைய திறமையினால், என்னுடைய கடின உழைப்பினால் வந்ததென்று நான் என்னைத்தானே மேன்மை பாராட்டி கொள்ளாதபடி, புத்தீனமாய் நடந்து கொள்ளாதபடி, எல்லாம் கர்த்தருடைய கிருபையினால் எனக்கு கிடைத்ததென்று ஞானமுள்ளவனாய் அந்த கிருபையை உணர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் இந்த கிருபை உணர்ந்து கிருபைக்கு பாத்திரவானாய் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தகப்பனே, இன்னும் உம்முடைய கிருபை வேணும். தகப்பனே, இன்னும் உம்முடைய நன்மைகள் வேணும். இன்னும் உங்கள் ஆசீர்வாதங்கள் வேணும். எல்லாம் கிருபையினாலே அதை பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். நான் கிருபையை விருதாவாக்காதபடி, கிருபையை அசட்டை பண்ணாதபடி, கர்த்தரின் கிருபைகளை நினைத்து நினைத்து நித்தம் அந்த கிருபைக்கு சாட்சியாய் வாழ கிருபை தாரும். ஆண்டவரே, எல்லாம் கர்த்தருடைய கிருபையினால் எனக்கு கிடைத்தது. ஆம், எல்லாம் எனக்கு கிருபையினால் கிடைத்தது. இந்த ஞானமுள்ள இருதயத்தோடு முடிவரியந்த நிறைந்திருக்க கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நடத்துகிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.